கட்சியின்
தமிழர் தேசம் கட்சியின்
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இயந்திரத்தனமாக,
இயந்திரத்தனமாக,
இயந்திரத்தனமாக
இயந்திரத்தனமாக
பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது,
பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது,
பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது
பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது
வழக்கு பதிந்த
வழக்கு பதிந்த
காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வழக்கு பதிவு செய்த
வழக்கு பதிவு செய்த
காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பாதிக்கப்பட்டவர்கள் மீது,
பாதிக்கப்பட்டவர்கள் மீது,
பாதிக்கப்பட்டவர்கள் மீது
பாதிக்கப்பட்டவர்கள் மீது
பதிந்த வழக்கினை
பதிந்த வழக்கினை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மறுபடியும் அந்த கோஷம் போடுங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர் தேசம் கட்சியின்
தமிழர் தேசம் கட்சியின்
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர் தேசம் கட்சியின்
தமிழர் தேசம் கட்சியின்
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இயந்திரத்தனமாக
இயந்திரத்தனமாக
பாதிக்கப்பட்ட தரப்பினர் மீது
பாதிக்கப்பட்ட தரப்பினர் மீது
வழக்கை பதிவு செய்த
வழக்கை பதிவு செய்த
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பாதிக்கப்பட்டவர்கள் மீது
பாதிக்கப்பட்டவர்கள் மீது
பதிந்த வழக்கை
பதிந்த வழக்கை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
குற்றவாளிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்.
குற்றவாளிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
பெருகி வரும் கஞ்சா மது
பெருகி வரும் கஞ்சா மது போதைகளை கட்டுப்படுத்து.
போதைகளை கட்டுப்படுத்து. நிலைநாட்டு, நிலைநாட்டு,
நிலைநாட்டு, நிலைநாட்டு.
சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டு.
சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
சாமானிய மக்களை
சாமானிய மக்களை
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
அடுத்ததாக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் திரு துரை குணேசன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
பேரரசரை வணங்கி நமது தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற தீனா தேவேந்திரன் என்பவர் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலை கண்டிக்கும் விதமாக எமது கட்சியின் சார்பிலே இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எம்மோடு கலந்து கொண்டிருக்கும் தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஐயா பரமசிவம் அவர்களே, மத்திய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் PS Panedi அவர்களே, மத்திய மாவட்ட இணை செயலாளர் பலூர் ரா கோபி அவர்களே மற்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எமது கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் ராஜா பரமசிவம் அவர்களே, ஏனைய மாவட்ட செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பெட்டவாய்த்தலை பேருந்து நிலையம் அருகிலே மஞ்சள் நிற கொடியை ஏந்தி ஏதோ ஒரு கட்சியின் பிரதிநிதியை தாக்கிவிட்டார்கள், அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் அந்த அமைப்பின் சேர்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று எங்களை எல்லாம் உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கின்ற பொதுமக்களே, உறவின் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு கருத்தை தெரியப்படுத்துவதற்காக தான் நாங்கள் இங்கே இந்த கொடியை ஏந்தி ஆர்ப்பாட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக நமது பகுதிக்கு அருகாமையில் உள்ள பெருகமணியை சேர்ந்த எமது கட்சியினுடைய மாநில செயலாளர் தீனா தேவேந்திரன் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஊருக்கு அடங்காத ஒரு குடும்பத்தை சார்ந்த நபர்களால் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றார். எதற்காக அந்த கும்பல் அவரை கொலை செய்யும் நோக்கத்தில் தாக்கியிருக்கிறார்கள் என்றால், அந்த கிராமம் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, அந்த கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் பிற சமூக மக்களுடன் இணைந்து பயணிக்க கூடாது. தீனா தேவேந்திரன் என்பவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் முத்தரையர் சமூகத்தினுடைய கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்து கொண்டு அவர் தீனா தேவேந்திரன் என்பவரை கடந்த நேரத்திலே அருவாளால் வெட்டி.